ஹை கைஸ், நான் தான் உங்கள் கலவரம் தமிழா கேமிங். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் எத்தனை கில் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள் இந்த வீடியோவில். சரி, ஒருத்தனை அடிச்சாச்சா? இங்கே பாருங்கள், இவனை அடிச்சுட்டு ரெண்டு பேர். ஆனால் நான் நினச்சேன் ஏஸ் அடிச்சுட்டு இருந்தா அப்படின்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா நான் மூணு பேர் தான் மட்டும் தான் கில் பண்ணியிருக்கேன். இங்கே ஒருத்தனை அடிச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒருத்தன் இருக்கான். பார்த்தீங்கன்னா அவன் ரிவ்யூ பண்ணி விட்ருக்காங்க. சரி, அப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கலவரம் டிசி என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி, ஃபாலோ பண்ணிக்கோங்க. புது மொபைல் வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் ஒரு ஹெட்செட் கூட அடிச்சது கிடையாது. இவங்ககிட்ட ட்ரை பண்ணி பார்க்கலாம். போடு வேறு மாதிரி கேஸ். எப்படி அவனை ஹெட்செட் அடிச்சாச்சு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னோடய மொபைல் வந்து போக்கோ எம் செவன் ப்ளஸ்ஸு. இதில் என்ன ஹைலைட் என்னென்னா பேட்ரி தான் ஹைலைட்டு. ஏழாயிரம் மெகா பிக்சல்ஸு. அது
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாமா.
ரெண்டு நாளைக்கு இன்னும் கூட நல்லா கேம் ப்ளே பண்ணலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் ஸ்னாப் ட்ராகனும் இருக்குது, நல்லா தான் இருக்குது. இங்கே ஒருத்தர் இருக்கிறான், அவனை ஹெட்செட் அடிக்கிறேன், ட்ரை பண்ணுறேன், விழ மாட்டுது. இப்போ ட்ரை பண்ணுவேன், எப்படியோ விழுந்துருச்சு. அப்படியே நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ். அவ்வளோ பயம் இருக்குதுல்ல மாப்பிள்ள, அப்போ எதுக்கு கேம் ப்ளே பண்ணுறதுக்கு வரணும் மாப்பிள்ள? இங்கே பாருங்க, குளுவோல் போட்டு மேலே நின்றுட்டு இருக்கான், அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி டக்குன்னு இவனை ஹெட்செட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடித்தான். என் பாடி ஷாட்டு மட்டும் தாங்க விழுது. சரி டக்குன்னு போயிட்டு அவனை ஹெட்செட் அப்படியே அடிச்சு விட்டாச்சு. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள், யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா லைக் போட்டு பாருங்கள். இந்த மேட்ச்சில் எனிமி அடிக்க கூட கூடாது. அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் விளையாட்டு ஃபன் பண்ணிட்டு அப்புறம் அடிக்கலாம். ஏ மேலே போகிறாடே, மேலே போகிறாடே, ஃப்ளைட்டு மேலே நிற்கிறடே, எங்கே தேடிக்கிட்டு இருக்கடே, ஃப்ளைட்டு மேலே நிற்கிறடே. சரி அவன் இதை பார்த்தா வேலைக்கு ஆகாது, ஆக்ஷனில் இறங்கிட வேண்டியதான். அடா போவீங்களா, இங்கேயும் அங்கேயும் தவிக்கிட்டே இருக்கான். என்னடா அது ரெட் டாட் இருபத்தாறு தான் உழுதா? சரி அடுத்த டைம் உன்னை பாருடா டேய், நான் எப்படி அடிக்கிறேன்னு பாரு, நான் எப்படி பட்ட ப்ரோ பிளேயர்னு காட்டுறேன்டா டேய், ஒழுங்கா நின்றுடா டேய், உன்னை எக்ஸாக்ட் எப்படி அடிக்கிறேன்னு மரண மாதம் அடிக்க போகிறேன்டா. ஆடா பாவீங்களா டேய், அங்கேயும் இங்கேயும் தவிக்கிட்டு இருக்கான், போடு. அப்புறம் ஆறு மணிக்கு லைவ் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க கைஸ். ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் கலவரம் தமிழா கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா வீடியோ எடிட்டிங் கமெண்ட் படிக்க போகலாம். அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ப்ரோ நான் உங்கள் கூட ப்ளே பண்ணலாமா bro, I am your subscriber அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. கன்ஃபார்ம் ப்ளே பண்ணலாம் ப்ரோ, உங்கள் ஐடி மட்டும் சொல்லுங்கள் ப்ரோ. அப்புறம் ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்க, அது நான் தான் எடிட் பண்ணது, எப்படி நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் மட்டும் சொல்லிட்டு போங்க கைஸ். எங்கே போயிட்டாங்க, ஒருத்தனை கூட காணோம். கேம் விளாட்லாம் பார்த்தா வந்துட்டான் ஒருத்தன்.
ப்ரோ வந்துட்டேன் ப்ரோ. ப்ரோ பிஆரில் ஒருத்தனா போனால் அடிச்சிடுறாங்க ப்ரோ. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கேம் புஷ் பண்ணி தாங்க ப்ரோ.
சரி வாங்க ப்ரோ விளாட்லாம். ஆறு மணிக்கு லைவ் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க கைஸ். புது மொபைல் வாங்கியாச்சு, இனிமேல் அடிக்கிறது ஃபுல்லாக ஒன் டேப்பே. ஆட்டா போவீங்களா, மிஸ் ஆகிட்டோன்னா நில்றா டேய். ஐயோ என்னடா ஒன் டேப்பே விழ மாட்டுது.
ஏய் நான் இதை நம்பி தானடா வாங்கினேன் டேய் மொபைலு. டேய் என்னடா ஏமாத்திட்டீங்களா டேய். பாடி ஷாட்டு மட்டும் தான் விழுது, ஒன் டாப்பே விழ மாட்டேது. இவனுக்கு ட்ரை பண்ணால் இவனுக்கு விழ மாட்டேது. டேய் கடைசியாக நீ மட்டும் தான் இருக்கிறேன், உன்னை ஒன் டாப் அடிக்காம விட மாட்டேன்டா டேய். கண்டிப்பாக நின்று உன்னை கண்டிப்பாக அடிச்சே தீருவேன்டா டேய். ஒன் டாப் அடிக்காம நான் இந்த இடத்த விட்டு இன்னும் வர மாட்டேன்டா டேய் அப்படின்னு நில்றா. மூமெண்ட் கொடுத்து அடிக்கிறேன்டா டேய். அங்கேயும் நில்றா அங்கேயும் நில்றா டேய், வந்துட்டேன்டா போடு. ஐயோ டேய் முடிச்சு விட்டான்.
போன ரவுண்டு ஒரு ஒன் டாப் அடிச்சுட்டு இவன் பண்ணுற அலப்பறை இருக்குதே தாங்க முடியல. நானும் ஒன் டாப் அடிப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு டபுள் ஷாட் எடுத்துட்டு போய் அவனை ஒரு ஒன் டாப் அடித்து காலி பண்ணியாச்சு. அடுத்த ரவுண்டு பாருங்கள், இதுலேயும் அடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இவனை சரி ஃப்ரெண்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் உக்காந்து உக்காந்து எழுந்திரிச்சு அவன் பாருங்க வெறியாயிட்டான் போலக்குது. என்னை அடிக்கிறதுலேயே குறியாக இருக்கிறான். அடே ஃப்ரெண்டா அப்படின்னு சொன்னால் கூட கேட்க மாட்டான், என்ன அடிக்கிறதுலேயே குறியாக இருக்கிறான். சரி என்ன பண்ணுறது, அவனை அடித்து காலி பண்ணிட்டு நானும் அழுத்தி பிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை அழுத்தி பிடிச்சி காலி பண்ணியாச்சு. ஃப்ரெண்டு பிடிச்சா ஃப்ரெண்டு பிடிக்கணும், அதை விட்டு அடிக்கிறாரு சாரு.
இந்த மேட்ச்சில் எப்படி மூணு கில்லு பண்ண போகிறேன்னு பாருங்க. ஒருத்தனை அடித்து காலி பண்ணியாச்சு. எனிமீஸ் நான் நார்மலாக கில் பண்ணி தான் பார்த்துருப்பீங்க. கத்தானால சொல்லிட்டு சொல்லிட்டு கில் பண்ணதை பார்த்தது இல்லையா? இப்போ பார்ப்பீங்க. சொல்லிட்டு சொல்லிட்டு கம்பு சுற்றுற மாதிரி சுற்றுவோண்டா டே. ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் Kalavaram Tamizha Gaming பேசுகிறேன். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, நான் நாலு டைம் அப்டேட் போட்டேன், இன்னும் கேம் ஓப்பன் ஆகலைங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரில. உள்ளே போய் கேம் ப்ளே பண்ணுறதுக்கு அப்டேட் கொடுக்குறாங்களா, எத்தனை தடவை தான் அப்டேட் போடுறதுன்னு வேறு தெரில. டேய் ஒழுங்கா நல்ல அப்டேட்டாக கொடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா அப்டேட்டோ கொடுக்காதீங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது. சரி அப்டேட் போட்டாச்சு. திரும்ப இதோட நாலு டைம் நெட்டு காலியானது தான் மிச்சம். இதோட ஒரு படம் டவுன்லோட் பண்ணியிருந்தா கூட படமெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். இதில் அப்டேட் கொடுத்து நெட்டு வேஸ்ட் ஆனது தான் மிச்சம். இந்த மேட்ச்சில் பாருங்க நான் எப்படி ஏஸ் அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. எம்டன் இல்லைன்னா நான் இந்த மேட்ச்சில் ஏஸே அடிச்சிருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் நம்ம டீம்மேட்டு ஒரு கில்லு கூட பண்ணவே இல்லை. அவங்களால தான் அந்த மேட்ச்சில் நான் ஏஸ் அடித்தேன். இங்கே பாருங்க ஒருத்தன் ஆஃப்லைன் போயிட்டு இருக்கிறான்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
சரி இவன் ஆஃப்லைன் தானே போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடில் போய் பார்த்தான். அங்கே ஒருத்தன் கன்னே எடுக்காம ஒருத்தன் பிஸ்டலில் சுட்டுக்கிட்டு இருக்கான். சரி அவனை அப்புறம் கூட சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான். சரி அப்புறம் பார்த்துக்கா அவன் கன்னு வேற எடுத்துட்டு வந்துட்டுக்கிறாங்க. அவனையும் அடிச்சு ஏஸ் அடிச்சாச்சு.
யார் சார் இவரு?
இந்த மேட்ச்
இவரு தெரியல. டேய், இவரு தெரியல? தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
இந்த மேட்ச்ல பாருங்க எப்படி ஏஸ் அடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஒருத்தனையும் மரணமா அடிச்சிருப்பான். அவனே எனிமையே சாக் ஆயிட்டு இருப்பான். என்னடா இவன் இந்த அடி அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சாக் ஆயிட்டு இருப்பான்.
என்ன அது?
அவன் ஒருத்த ஒருத்தனா ஜம்ப் பண்ணிட்டு ஜம்ப் பண்ணிட்டு வரான். நான் இவனை அடிக்கிறதா அவனை அடிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்த ஒருத்தனையும் அடிச்சு நாக் பண்ணிட்டேன். இன்னும் ஒருத்தன் தான் இருக்கிறான். இவனை பாருங்க வெறித்தனமா அழுத்துவான். ஆனா அப்பயும் நாக் ஆக மாட்டானே. இங்க பாருங்க கிட்ட போயிட்டு நீ என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் அழுத்தினேன். அவனும் நாக் ஆயிட்டான் அந்த மேட்ச்ல.
இந்த மேட்ச்சில் பாருங்க, இந்த கெல்லி கேரக்டரு, பெஸ்ட் கேரக்டரு, இந்த புல்லட் ப்ரூஃப் கேரக்டர் இதெல்லாம் இல்லைன்னா நான் காலி இந்த மேட்ச்சில். அதுவும் இல்லாமல் ஹைலைட்டு என்னன்னா இந்த கே கேரக்டர் இல்லைன்னாவே என்ன அடித்து போட்டியாக்கி போயிட்டு போயிருப்பாங்க. இந்த மேட்ச்சில் எய்ஸ் எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க இந்த மேட்ச்சில். அப்போ வேற ட்ரிபிள் நைன் வேற ஆகுது. அப்பயும் சரி எப்படியாவது இந்த மேட்ச்சில் ஏஸ் அடிச்சு அவனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேலே பாருங்க வெறித்தனமாக சுட்டுட்டு இருக்காங்க. இந்த பாருங்க ஹெச்பி எங்க பாதி வந்துருச்சுங்க. கொஞ்சத்துல என்ன போட்டு தள்ளிட்டு இருப்பான். சரி இந்த சைடில் பார்த்தாக்கா நம்ம டீம்மேட்டை அடிச்சு காலி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவன் நான் வெறித்தனமா சுட்டுட்டு இருக்காங்க. அவனை ஒரு வழியை அடிச்சு காலி பண்ணியாச்சு. இன்னும் ஒருத்தன் தான் இருக்கிறான். அவனை அடிச்சா ஏஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேடிட்டு இருந்தான். எங்க போயிட்டான்னு தெரியல. சரி இங்க பார்த்தாக்கா இங்க இருந்தான். இவனை ஒரு வழியை அடிச்சு காலி பண்ணியாச்சு. ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் Kalavaram Tamizha Gaming பேசுகிறேன். ஏன்டா நிறைய நாளில் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, போன வேறு தண்ணியில் ஒன்று வச்சுக்கோங்க, அதனால தான் வீடியோ போட முடியல. இனிமேல்ட்டு எப்போ வீடியோ போடணும்னு எனக்கே தெரில. ஃபோனும் புதுசாக வாங்கினா தான் இனிமேல்ட்டு வீடியோ போட முடியும்னு நினைக்கிறேன். இந்த ஃபோனை வந்து சுவிட்சாக போயிடுது அடிக்கடிக்கு. திருப்ப ஆன் பண்ணால் ஆனே ஆக மாட்டுது. சரி எல்லாத்தையும் பேட்டரியெல்லாம் கழட்டி போட்டு திருப்ப ஆன் பண்ணால் தான் ஏதோ ஒரு டைம் தான் ஆன் ஆகுது. என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஒரு கை இல்லாத போல் இருக்குது நம்ம ஃபோன் இல்லாமல். சரி என்ன பண்ணுறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க.
ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் Kalavaram Tamizha Gaming. இன்னைக்கான இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் பிஆர் மேட்ச் போட்டிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணி எப்படி கேம் ப்ளே பண்ணியிருக்கேன் மட்டும் லாஸ்ட் எண்ட் வரைக்கும் பாருங்க.
மாப்பிள்ளை என்ன தேடிட்டு தான் மேலே ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. டேய் நான் கீழே இருக்கேன்டா, பின்னாடி இருக்கேன் பாரு. டேய் இவன் என்ன மேலே இருந்து பார்த்துட்டான், அதான் மேலே தேடிட்டு ஓடுறான். நான் ஜம்ப் ஆகிட்டு கீழே ஓடி வந்துட்டேன். டேய் எப்படியோ அடிச்சாச்சு வரதுன்னு. இவன் நான் மேலே இருந்து அவனை அடிச்சு விட்டா சரி இவன் மெடிக்கிட்டு போட்டு மேலே வந்து பார்க்குறான். டேய் நான் கீழே குஸ்ட்டு வந்ததை கூட பார்க்காம, டேய் மாப்பிள்ளைன்னு தம்பியா இங்கே என்ன பண்றீங்க, ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? சரி போங்க வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க. இப்படி அடிச்சாச்சு. இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். அவன் வீட்டுக்கு ஓடி போயிட்டான்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் கிடைக்க மாட்டான் போலுக்குதே. இப்படி அடிச்சாச்சு. எங்க ஒருத்தனா கூட காணோம். மாட்டிக்கிட்டாரு ஒருத்தரு. இவனை காப்பாத்தணும் கத்துரு. டேய் எவன்டா அது பின்னாடி எழுதி
சட்டை கிழிஞ்சிருக்கு.
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய.
அடா பாவீங்களா, டேய் எவனா அடிச்சு நாக் பண்ணிட்டான்டா. டேய் வாடா ரீ பண்றான். ஓடு வேற மாதிரி கைஸ். ரிவ்யூ பண்ணிட்டான் நம்ம டீம்மேட். வேற மாதிரி கைஸ்.
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது.
அடா போங்கடா டேய், ஏன்டா இப்படி பண்றீங்க? அடிச்சு அடிச்சு நாக் பண்றாங்கடா இவங்க. டேய் எங்கேந்திரா வரீங்க நீங்க?